பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன விழிப்புணர்வு தகவலை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த 20/1/2024 அன்னைக்கு நம்முடைய தமிழக அரசின் சார்பில் ஒரு செய்தி வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியில் முக்கியமாக சொல்லியிருக்க விஷயம் என்னென்னா, சுயதொழில் செய்யக்கூடியவர்கள் தங்கள் பொருட்களை வந்து வெளியில் வந்து சந்தைப்படுத்துவதற்கான ஒரு நடைமுறையை வந்து ஈஸியாக நீங்கள் செஞ்சுக்க முடியும். அதற்கான பயிற்சி வகுப்பு வந்து 3 நாள் நடத்துகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதான் இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். உங்களது சொந்த யூடியூப் சேனலை உருவாக்குதல் மற்றும் இணையதளத்தில் யூடியூப் சேனலை பயன்படுத்தி உங்கள் தயாரிப்புகளை சந்தைப்படுத்தல் குறித்து 3 நாள் பயிற்சி வகுப்பு வந்து நடத்த இருக்கிறதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இதில் என்னென்ன ப்ரொசீஜர் இந்த முகாமில் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றிலேருந்து பார்த்திங்கன்னா இந்த அறிவிப்பானது முகநூல், வாட்ஸ்அப் பகுதிகளில் அதிகமாக பகிரப்பட்டிருக்கு நண்பர்கள்னால. நாமும் ஒரு யூடியூபர் அப்படிங்கிற முறையில் இந்த யூடியூப் சேனலை பயன்படுத்தினா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கும் தெரியும். ஆகவே மக்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்தை கடத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்முடைய சேனலில் இதை குறித்து நம்ம வந்து வெளியிடுகிறோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க தமிழக அரசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் உங்களது சொந்த யூடியூப் சேனலை உருவாக்குதல் மற்றும் இணையதளத்தில் யூடியூப் சேனலை பயன்படுத்தி உங்கள் தயாரிப்புகளை சந்தைப்படுத்துதலில் குறித்த பயிற்சி வரும் 29/1/2024 முதல் 31/1/2024 தேதி வரை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை வந்து நடைபெற இருக்கிறது. இந்த பயிற்சியில் யூடியூப் சேனலை உருவாக்குவது எப்படி, வீடியோ மற்றும் ஸ்லைடு ஷோ உருவாக்கம், சமூக ஊடக சந்தைப்படுத்துதல், சமூக ஊடகங்களை இணைத்தல், வாடிக்கையாளர் நெட்வொர்க் எவ்வாறு அதிகரிப்பது, பயனுள்ள சந்தைப்படுத்தல் மற்றும் ஊக்குவிப்பு, ஆன்லைன் மார்க்கெட்டிங் மற்றும் விதிகள் ஆகியவற்றை விரிவாக விளக்கிடும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பயிற்சியில் ஆர்வமுள்ள தொழில் முனைவோர் ஆண் பெண் யார் வேணாலும் கலந்துக்கலாம். 18 வயதுக்கு மேற்பட்ட குறைந்தபட்சம் வந்து கல்வி தகுதி வந்து 10வது வகுப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 18 வயதுக்கு மேலே வயது வரம்பு சொல்லலை, ஆனால் 18 வயதுக்கு மேலே கட்டாயம் இருக்கணும், ஆனால் 10வது படிச்சிருக்கணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி பற்றிய கூடுதல் விவரங்கள் பெற விரும்பினால் இந்த www.editn.in என்ற இந்த வலைதளத்தை தெரிந்து கொள்ளவும். மேலும் விவரங்களுக்கு அலுவலக வேலை நாட்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 10 மணி முதல் மாலை 5:45 வரை தொடர்பு கொள்ள வேண்டிய மற்றும் தொலைபேசி எண்களுடைய விவரம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருக்குறாங்க.
தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாட்டு புத்தாக்க நிறுவனம், சிட்கோ தொழில்பேட்டை, பார்த்தசாரதி கோயில் தெரு, EDII அலுவலகம் சாலை, ஈக்காட்டு தாங்கல், சென்னை 600032 அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேஜ் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமானனா முன்பதிவு அவசியம்னு சொல்லிட்டாங்க. முன்பதிவு வந்து கட்டாயம் அப்படிங்கிற சொல்லிட்டாங்க. இதில் கலந்துக்கிறவங்களுக்கு அரசு சான்றிதழ் வந்து கட்டாயம் வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த இணையதளம் நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, இந்த இணையதளத்துக்கு உள்ளே போனோம் அப்படின்னா அங்கே ஒரு ப்ரொசீஜரை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கூகுளில் போய் டைப் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வந்து நீங்கள் வந்துட முடியும். இந்த பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா முன்பகுதியிலே வந்து டீட்டெயில் சொல்லியிருப்பாங்க. இந்த பாருங்கள், நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே பார்க்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த 3 days create your own YouTube சேனல்னு சொல்லி போட்டிருக்காங்களா, இதை நீங்கள் வந்து இந்த இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு ஸ்லைடு வந்து ஓப்பன் ஆகும். இதில் எல்லா டீட்டெயிலுமே போட்டிருப்பாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா contact email number, contact number எல்லாமே டீட்டெயில் சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமாக ஒரே ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். ஃபீஸு 4000 ரூபா. இந்த மீட்டிங்கில் வந்து நீங்கள் கலந்துக்கணும் இந்த கிளாஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீஸு 4000 அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. யார் யாரெல்லாம் கட்டி இதில் பயன்பெற முடியுமோ அவங்க தாராளமாக நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டிட்டு இந்த கூட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. தொடர்பு கொள்றதுக்கான எண்ணு கொடுத்துருக்காங்க. அந்த எண்ணை பயன்படுத்தி கூடுதல் தகவல் உங்களுக்கு கேட்டுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கேட்டுக்கிறேங்க. ஸோ இந்த அறிவிப்பு நகல் வேணும்னா நம்ம வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இது யூஸ் இல்லாட்டியும் பரவாயில்ல, இன்னொரு நண்பர்கள் அது யூஸ் படுத்துவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்கள் வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.